2025 அநேக அநீதி இழைக்கப்பட்டது இல்லையா?
அநீதி செய்கிற மனிதர்கள் எழும்பினார்கள் இல்லையா?
எல்லாம் மாறுகிறது.
இந்த ஆண்டு கர்த்தர் முன் செல்ல போகிறார்.
அவர் செல்லுகிறார் என்றால் அவரோடு நீதி செல்லுகிறது. பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 85:13 நீதி அவருக்கு முன்பாக சென்று. அன்பு உறவுகளே, இந்த 2026ஆம் ஆண்டு கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு உங்களுக்கு முன் செல்வாராக. செல்ல வேண்டும் என்று செபியுங்க. எங்க போனாலும் என்னோடு இருங்கப்பா அப்படி சொல்லுங்க. வீட்டுக்குள்ளே, வீட்டை விட்டு வெளியே, வாகனத்திலே, பயணத்திலே, நடக்கையிலே, உட்காரும் போது, வேலை ஸ்தலத்திலே எனக்கு முன்பாக கடந்து வாங்க, கடந்து செல்லுங்க, சமூகத்தை அனுப்புங்க. ஒரு செபமாக இருக்க வேண்டும். அவரை வைத்து எல்லாத்தையும் துவங்குங்க. அவர் முன் சென்றால் அவருடைய நீதியும் முன் செல்லுமா? 2025 அநேக அநீதி இழைக்கப்பட்டது இல்லையா?
அநீதி செய்கிற மனிதர்கள் எழும்பினார்கள் இல்லையா?
எல்லாம் மாறுகிறது.
இந்த ஆண்டு கர்த்தர் முன் செல்ல போகிறார்.
அவர் செல்லுகிறார் என்றால் அவரோடு நீதி செல்லுகிறது. அப்படியானால் உங்களுக்கு முன்பாக நீதி செல்ல போகிறது. அநியாயம் மறைகிறது, நியாயக்கேடுகள் மாறுகிறது. உங்களுக்கான நீதியை இந்த ஆண்டு பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். நீதி செய்கிற தேவன் என்னோடு இருந்தார் என்று சொல்ல போறீங்க. இன்றையிலிருந்து துவங்கட்டும். God bless you.